முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை துவங்குகிறேன். பாரதி கண்ட புதுமை பெண் நான் என்ற தலைப்பில் உங்கள் முன் உரையாட வந்துள்ளவர் வளர்ந்து வரும் பேச்சாளர் incredible legacy creator Leo V Sujitha of seventh standard. நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெளிகளும் திமிர்ந்த நாண செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்ற பாரதியின் வழியைப்படி பாரதியார் கண்ட புதுமை பெண் பற்றி அறிய முடிகின்றது. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் தமிழ் கவிஞர், எழுத்தாளர் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர். தனது படைப்புகள் மூலம் பெண்களின் விடுதலைக்கும் மற்றும் சமத்துவத்திற்கும் குரல் கொடுத்தவர். பாரதியார் கண்ட புதுமை பெண் சமூகத்தில் நிலவிய பழமை வாய்ந்த கருத்துக்களை தகர்த்து புதிய சிந்தனைகளை விதைத்து ஒரு புது ஒரு புரட்சிகரமான கருத்தாகும். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் என்ற பாரதியாரின் வழியைப்படி பெண்மையின் வலிமையும் தன்னம்பிக்கையும் அறிவாற்றலையும் பறைசாற்றுகின்றனர். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாலினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற பாரதியாரின் வழியைப்படி ஆணுக்கு சமமாக பெண்கள் எல்லா துறைகளையும் பெரிய பொறுப்புடன் தன் திறமையை செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆணும் பெண்ணும் நிகழ்ந்த கொள்வதால் அறிவிலோங்கி வையம் தலைக்குமா என்ற பெண்களின் போற்றி பாரதியார் பாடியிருக்கிறார். ஆணுக்கு சமமாக பெண்களை மதிக்க வேண்டும், பெண் கல்வி கட்டாயமாக பட வேண்டும் என்கிறார் பாரதியார். நாட்டிசை நாடாகவும் சென்று பெண்கள் பல நாடுகள் சென்று தன் திறமைகளை வெளிப்படுத்தி தன் நாட்டை முன்னேற்றப்பட வைக்கிறார்கள். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர்கள் தலை கவிழ்ந்தனர். அதாவது பெண்ணை வீட்டுக்குள் பூட்டி வைத்து வீட்டு வேலை செய்ய சொன்ன மனிதர்கள் இன்று இல்லை என்பதை அன்றை பாரதியார் பாடியிருக்கிறார்கள். பெண்கள் பல பாரதியார் கண்ட புதுமை பெண் நாம் அனைவரையும் ஆக வேண்டும். இருப்பினும் சில பெண்கள் இன்னும் சில இடங்களில் பெண் அடிமைத்தனம், பெண் பெண் கல்வி மறுப்பு, பெண் வன்கொடுமை போன்ற பலரையும் எதிர்கொள்கிறார்கள். பெண்ணுக்கு எதிரான வன்முறை இல்லாத ஒரு நாடை நாம் உருவாக்க வேண்டும். பயந்து பணிந்து மிரண்டது போதும், இனி தெளிந்து துணிந்து மீண்டெழ வேண்டும். அடுத்தடி நீ எடுத்து வைத்தால் ஆயிரம் கதவுகள் திறந்தின்று முடக்க அழுகை அதை நீ துடைத்து எறிந்தால் ஆடவர் திமிரோ அடங்கிவிடும். விதி என்று தேங்கிவிடாமல் வீரம் கொண்டு வெளிவா பெண்ணே என்கிறார் பாரதியார். நல்லதொரு வீணை செய்து அது நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை அறிவுச்சுடர் மிக்க படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் வாழ்வதற்கே. சொல்லடி சிவசக்தி என பாரதியார் மனம் உருகி படிக்க அன்றை பெண்கள் அடுப்பூதினார்கள். ஆனால் இன்று பெண்கள் விண்வெளி உயரத்துக்கு பறக்கிறார்கள். ஆற்றல் கொண்டு அதிர்ந்து போகாதே, பொறுமை கொண்டு புண்ணாய் போகாதே, திறமை கொண்டு திகைத்து நிற்கவை என்கிறார் பாரதியார். மய மயங் ஆற்றல் கொண்டு அதிர்ந்து போகாதே, பொறுமை கொண்டு புண்ணாய் போகாதே, திறமை கொண்டு திகைத்து நிற்கவை என்கிறார் பாரதியார். ஆணுக்கு சமமாக பெண்கள் நாம் அனைவரையும் உருவாக்கிய அவர் கனவு இன்று நிஜமாக வேண்டும். மங்கை மங்கையாய் பிறப்பதற்கே மாதம் செய்த பெண்ணை சாதனை படைக்க கடவுள் படைக்கப்பட்ட கற்பக விருட்சம்தான் பெண்கள் என கூறி அன்பை புகட்டுவது அன்னை, அறிவை போதிப்பதில் ஆசிரியர், மனதோடு உரையாடுவது ஒரு தோழி, வீரத்தில் வேலு நாச்சியார், மண்ணை விட்டு விண்ணை தொடும் கல்பனா சாவ்லா, விஞ்ஞானி ஒரு மேரி கியூரி, சாதனையாய் சரித்திரமாய் சாதனையாய் சரித்திரமாய் பக்தியாய் வீரமாய் ஆண்டாண்டு காலமாக வீற்றிருப்பது பெண்கள் தான் என கூறி இங்கு அமர்ந்துள்ள அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்து கூறி இத்துடன் என் உரை நிறைவு செய்ய நன்றி, வணக்கம்.
பெண் வீரர்களை நினைவூட்டுவதற்கு மிக்க நன்றி. Thank you so much Sujitha.